தமிழ் சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு கிடைத்திருக்கும் சின்னம் கரும்பு விவசாய சின்னம், வரிசை எண் பத்து. முக்கியமாக ஏன் நிற்கிறேன் என்ற காரணம் உங்களுக்கே நன்றாக தெரிந்திருக்கும். முப்பது ஆண்டு காலமாக இந்தியாவை ஆண்ட காங்கிரஸ் கட்சியானது ஆண்டது. அதற்கப்புறம் பிஜேபி ஆனது பத்தாவது வருஷமும் ஆண்டு கொண்டுதான் இருக்கின்றது. தமிழகத்தை பொறுத்தவரையில் ADMK பத்து ஆண்டுகளும் DMK இப்பொழுது தமிழகத்தை ஆண்டு கொண்டுதான் உள்ளது. ஆனாலும் நம்மளுடைய மக்களுடைய அடிப்படை தேவைகள் கூட நிறைவேற்றி பூர்த்தி செய்த வண்ணம் இல்லை. எனவே உங்களில் ஒருத்தியாக நான் மக்களோடு மக்களாக மட்டும் கூட்டணி அமைத்துக் கொண்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியோடு உள்ளேன். எனவே இந்த ஒரு முறை சுயேட்சை வேட்பாளரான எனக்கு கரும்பு சின்னத்தில், கரும்பு விவசாய சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக வந்து நம்மளுடைய நாட்டுல இத்தனை அரசியல்வாதிகள் நம்மளுடைய நாட்டுல வந்து போயிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் ஊழல், லஞ்சம், எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, போதைப் பொருட்கள் விற்பனை, குறிப்பாக சொல்ல போனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இதை நம்ம தமிழகத்தில் மிக அதிகமாக தான் நிலவிக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த நிலைமை மாற ஒரு முறை வாக்களிக்க வேண்டிய சின்னம் கரும்பு விவசாய சின்னம். நம்மளுடைய நிலையை மாற்றணும். விலை உயர்வை எல்லாம் உயர்வை வச்சிருக்காங்க, அதை நம்ம மாத்தணும். மாத்தணும்னா இப்ப இருக்கிறவங்க மாத்துறாங்களா? நான் எம்பி ஆனால், நான் முதலமைச்சர் ஆனால், நான் மந்திரி ஆனால், நான் முதலி ஆனால் என்றுதான் சொல்லிக் கொள்கிறார்கள் தவிர அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் ஒன்றாவது நிறைவேற்றி விட்டார்களா? மதுவை ஒழிப்பேன். எப்ப மதுவை ஒழிச்சீங்க? மது ஃபேக்டரியே வச்சு நடத்துறீங்க, மதுவை ஒழிச்சிருவீங்களா? ஆனாலும் நம்ம வாக்களித்து அவங்க சொன்ன நம்பிக்கையை நிறைவேற்றிடுவாங்கன்னு சொல்லி நம்ம அனைவரும் ஓட்டு போட்டோம். அதான் இப்பவும் அவங்கதான் ஆட்சியில இருக்கிறாங்க. ஆனா மது கடைகளை கூட ஒரு பிப்டி பர்சன்டேஜ் கூட அவங்க மது மது கடைகளை அகற்ற கூடவில்லை. எனவே மக்கள் அனைவரும் அனைவரும் விழிப்புணர்ச்சியோடு இருங்க. தேர்ந்தெடுக்கும் நபர் நல்லவராகவும் நேர்மையானவராகவும் அடிப்படை தேவை என்ன என்று புரிந்து கொள்பவராகவும் இருப்பவராக தேர்ந்தெடுங்கள். சுயேட்சை வேட்பாளராக நான் நிற்கிறேன். கரும்பு விவசாய சின்னத்தை ஒரு முறை வாக்களியுங்கள். நம்மளுடைய கோரிக்கைகளை சிறப்பாக நேர்மையாக நான் நிறைவேற்றி தருவேன். அது மட்டுமல்ல, மத்திய அரசிடமும் மாநில அரசு அரசிடமும் நமக்கு தேவையை பூர்த்தி செய்திட நான் கோரிக்கை வைத்து நிச்சயமாக நான் சொல்வதை மட்டும் அல்லாமல் செய்தும் காட்டுவேன் என்று சொல்கிறேன். DMK வாரிசு அரசு அரசு அப்படின்னு சொல்றோம். ஆனா சொன்னா மட்டும் அவங்களுக்கு கோபம் வருது இல்லையா? உண்மையாவே அவர் வாரிசு அரசு தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுல ஏதாவது தப்பு இருக்கா? இல்லவே இல்லை. அப்பா, அதுக்கப்புறம் அவங்க மகன், அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சி, அதுக்கப்புறம் ஸ்டாலின் ஐயாவோட மகன், இப்படி வாரிசு அரசு அரசு தான் நடைமுறைகள் உள்ளதே தவிர சாதாரண ஒரு அடிப்படை தொண்டனுக்கு கூட அவங்க ஒரு எம்எல்ஏ சீட்டோ ஒரு எம்பி சீட்டோ அவங்க கொடுக்கறதே இல்லை. அவங்க வாரிசு அரசு பண்ணாம அப்புறம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அதை தொடர்ந்து ADMK புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அம்மா இருக்கும் போது எவ்வளவு அழகா இருந்தது அந்த ஏடிஎம்கேனாலே ஒரு வெயிட் இருந்துச்சு. இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து விட்டார்கள். அவர் என்னன்னா வாரிசு அரசியல் செய்து கொண்டிருக்கிற அவரும் கூட, அது மட்டுமல்ல குடும்ப அரசியலும். எப்படி அப்படின்னா ADMK நம்மளுடைய தூத்துக்குடி மாவட்டத்துல மாவட்ட தலைவர் இருக்காங்க, மாவட்ட செயலாளர் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க, அனைவரும் இருக்காங்க. அதை விட்டு விட்டு சென்னையிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சிவசாமி வேலுமணி அவர்களை வந்து வேட்பாளர் வேட்பாளராக அறிவிச்சு அவங்களை வந்து இறக்குமதி செய்து ஓட்டு கேட்டு மக்கள் மத்தியில் விட்டுருக்காங்க. என்ன நடக்குது தமிழ்நாட்டிலேனே தெரியல. மக்கள் அனைவரும் விழிப்புணர்ச்சியோடு இருங்கள். தேர்தல் வந்த உடனே தான் அரசியல்வாதிகளை நம்ம ரோட்லயும் தெருவுலையும் வீதி வீதியா நம்ம பார்க்க முடியும். மத்தபடி அவங்கள நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. வருவாங்க, ஓட்டு கேட்டு வருவாங்க, பணம் கொடுத்து விலைக்கு வாங்குவாங்க. மக்களை விழிப்புணர்ச்சியோடு இருங்கள், ஏமாந்து விடுவா விடாதீர்கள், விலைக்கு போய் விடாதீர்கள். நம்முடைய ஜனநாயக நாட்டை விட்டு விடாமல் நம்மளுடைய அடிப்படை தேவைகளையும் நமக்கு என்ன தேவை என்பதையும் நிறைவேற்றி தரும் யார் என்பதையும் புரிந்து கொண்டு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நமது சின்னம் கரும்பு விவசாயி சின்னம், வரிசை எண் பத்து, ஆர் அருணாதேவி ரமேஷ் பாண்டியன். நன்றி, வணக்கம்.